திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு பாத்திமா அவர்கள் வந்து பண்ணி ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யார் விஷ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது திரு அப்துல்லா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகள் பர்வீன் அண்ட் மகன் இஸ்மாயில் அவர்கள் சார்பாக மற்றும் அபுபக்கர் சித்திக் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா மித்ரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா மனோஜ்குமார் அண்ட் சினோஜ்குமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தேவசேனா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா சித்தப்பா தாத்தா பாட்டி மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அர்த்தனா அண்ட் சஹானா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா குட்டி பாரத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அண்ட் அவங்க அண்ணன் எம் ஏ சோமு மற்றும் நந்தீஸ்வர கபடி அண்ட் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாகவும் அண்ணன் தம்பி அக்கா பாப்பா மாமன் மச்சான் எம் கே ராதாகிருஷ்ணன் குரூப்ஸ் கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாகவும் நண்பர்கள் இளைஞரணி அண்ட் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக அண்ட் வேங்கை வி பி கே கல்பயா மக்கள் இயக்கம் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாகவும் ஏ பி ஜே அப்துல் கலாம் இளைஞரணி மக்கள் இயக்கம் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக வந்து பதினாறு விஷ் பண்ணாங்க. ஸோ இதுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஹாதியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திருமதி ஹாஜிரா பானு அவர்கள் சார்பாகவும் அண்ட் திரு அமிதாப் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டர் ஹாமிதா ஃபாத்திமா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா மித்ரன். ஸோ இவர் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ மித்ரன் அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சுரேஷ், விக்டோரியா, ஸ்வேதா, கௌசி, ஜீவா வந்து பார்த்தீங்கன்னா மித்ரனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. மித்ரனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Mithran. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தமிழரசன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பாண்டி செல்வம் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி இந்திராணி அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா சக்தி மற்றும் அக்கா தாத்தா பாட்டின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. தமிழரசனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Tamilarasan.
நெக்ஸ்ட் பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பாலாஜி. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செல்வ பண்றாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அன்பு சித்தி துர்கா வந்து பண்ணா பாலாஜிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பாலாஜிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Balaji. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சீனி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா விஐபி பாய்ஸ் கோவை நண்பர்கள் சார்பாக அண்ட் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கண்மாயப்பட்டி பி கே என் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சீனிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே சீனி. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா பாண்டி. சிவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஐபி பாய்ஸ் கோவை நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் கண்மாயப்பட்டி பி கே எம் நண்பர்கள் சார்பாக வந்து பாண்டிக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ பாண்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday Pandi.